துலாம் ராசி நேயர்களுக்கு குரு வக்ரகதியில இருக்கக்கூடிய ரிஷபத்துல இருந்து உங்களுக்கு என்ன பலாபலன் தருகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். துலாம் லக்ன ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரியவர் குரு பகவான். மிக சிறப்பான பொற்காலம், முயற்சி ஸ்தானம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே இனிவரும் காலகட்டங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா வக்கரத்துல இருக்கக்கூடிய விஷயம் 3, 6ங்கிற மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய நேரம். பயன்பாட்டுல வச்சுக்கணும், கவனமா இருக்கணும். திருமண தடை இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப ஜாதகத்தை எடுத்துருங்க. அது உங்க மகள் மகன் எதுவா இருந்தாலும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் நல்ல ஒரு அமைப்புல உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டுங்க. வீண் விரயங்களும் கவலையும் இருந்துச்சுங்க. துளாராசிக்கெல்லாம் ஒரு பெரிய மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 12ல கேது பகவான், மற்ற கிரக கோச்சார கிரகத்தை வச்சுதான் குரு பகவான் நமக்கு எந்த இடத்தை பார்வையிடுகிறார். அப்ப விருச்சிகத்தை பார்வையிட்டு இருக்கார். அப்ப உங்களுடைய தனம் குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் இனி வரும் காலகட்டத்துல வக்கரமாய் இருந்து ஸ்ட்ராங்கா வேலை செஞ்சுக்கிட்டு போவார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப ஒவ்வொரு காலகட்டமும் நமக்கு கோச்சார கிரகங்கள் எப்படியெல்லாம் பலாபலனை வாரி வழங்குது அல்லது கஷ்டத்தை கொடுத்து கொஞ்சம் விமோச்சனத்தை கொடுக்குது, எப்படியெல்லாம் தீர்க்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிதான் பார்க்கும் பொழுதுதான் ஒவ்வொரு பெயர்ச்சியும் நமக்கு பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய விஷயம். துளாராசி நேயர்களுக்கு மிக அற்புதமாக விருச்சிகத்தை பார்வையிடக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல குழந்தைகள்னால நல்ல ஒரு செய்தி வருங்க. நான் இப்படி நிறைய மார்க் வாங்கிட்டேன், எனக்கு இந்த வேலை கிடைச்சிருச்சுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய நேரம் இது. குடும்பத்துல குதூகலம் வாங்க. அப்ப மகிழ்ச்சிகரமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். ஷேர் மார்க்கெட்டிங் நல்ல ஒரு வருமானத்தை தரும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தகப்பனுக்கு மட்டும் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு உண்டு, இதை கவனமா பாத்துக்கணும். அப்பாவை வந்து கொஞ்சம் கவனிச்சு பாத்துக்குங்க. சூரியன் இந்த இடத்துல எப்பயுமே நீச்சம். அதே போல குரு பகவானுடைய அருள் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய விஷயம் நமக்கு பரிகாரத்துல செய்யும் பொழுது அது ஒரு நல்ல விஷயமாக மாத்தி அமைச்சுக்கலாம். ஏன்னா சுபகிரகத்துல குரு பகவான் முதலிடம். அப்ப அந்த குரு பகவான் எந்த இடத்துல ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்ம போய் வழிபாடு எடுக்கணும் அப்படின்னு இருக்குதுல. அப்ப உங்களுக்கு எந்த இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பவானி அப்படிங்கிற ஈரோடு மாவட்டத்துல இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர்ங்கிற ஆலயம் இருக்குங்க. அற்புதமான சிவன் ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல நிறைய விசேஷங்கள் உண்டு, ஐதீகம் உண்டு, வரலாற்று செய்திகள் உண்டு. ஏன்னா காவேரி ஆறு அப்படிங்கக்கூடிய சங்கமிக்கக்கூடிய திருவேணி சங்கமிக்கக்கூடிய அந்த கோயில இருக்கக்கூடிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு பிரகஸ்பதிக்கு ஒரு அபிஷேக ஆராதனை வஸ்திரம் கொடுத்து சிறப்பா நீங்க வழிபாடு எடுக்கணும். என்னைக்குன்னா வியாழக்கிழமை. இந்த சங்கமேஸ்வரர் எப்படின்னா கிருஷ்ணா, கோதாரி, இந்த கோதாவரி, காவேரி மூன்று நதிகளும் அப்படி சேரக்கூடிய சங்கமிக்கக்கூடிய இடம்தான் அங்க சிவன் ஸ்தலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அவ்வளவு விசேஷம் உண்டுங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை நான் அனுப்புவேன். எவ்வளவு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னா அங்க அனுப்புவோம். இது மாதிரி சில கோயிலுக்கு சில பரிகாரம் போனாதான் சரியாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பகவான் வக்கரகதியில இருக்கக்கூடிய ரிஷபத்துல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய குரு ஸ்தலம் நவக்கிரகத்துல இருக்க குரு பகவான் உங்களுக்கு என்ன அருளை கொடுக்கறாருன்னா இந்த கோயில தான். அப்ப நம்ம எந்த ராசிக்கு எந்த கோயில் சொல்றோமோ அங்க போய் வழிபாடு எடுத்துக்குங்க. 116 நாட்கள் இருக்கு. எப்ப நீங்க முன்னாடி போறீங்களோ அப்ப உங்களுக்கு சரியாகும் எல்லா விஷயம் அப்படின்னு. ஏன்னா சுபகாரியங்களை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, அதனால கவனமா போய் வழிபாடு எடுத்துக்குங்க. அங்க இருக்கக்கூடிய பெருமாள், உங்க கோயில் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு அம்பாள் தாயாருக்கு தாமரை கொடுத்து வழிபாடு எடுங்க. அப்ப இந்த கடன் நிவர்த்தி சரியாகும். அதே போல நிறைய வருமானம் கொடுக்கும். அப்படிங்கிறத துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களையும் தனத்தையும் காரிய சித்தியையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் நல்ல வழிபாடு எடுக்கும் பொழுது அனைத்து வளமும் கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசி நேயர்களுக்கு பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.